இங்கு வருகை புரிந்துள்ள அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கு என்னை பேச அழைப்பித்த திரு தண்டபாணி ஐயா அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் ஆடி மாத பூச தினத்தை முன்னிட்டு இன்று நடைபெறுகின்ற இந்த பூச நட்சத்திரே ஐயா வள்ளல் வள்ளல் பெருமானுடைய வள்ளல் பெருமானுடைய புகழை இன்று நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த விதத்திலே அவருடைய புகழ் நாடெங்கும் பரவி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க என்று அவர் கூறிய அந்த வார்த்தை உலகமெல்லாம் பரவ வேண்டும் என்று இந்த நேரத்திலே சொல்லிக்கொண்டு, எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும் என்பதெல்லாம் வேறொன்றுமறியேன் பராபரமே என்று தாயுமான சுவாமிகள் சொல்லுகின்றார். ஓங்கல் இடைவந்து உயர்ந்தோர் தொழ விளங்கி ஏங்கொழி நீர் ஞாலத்து இருளகற்றும் இருளகற்றும் ஆங்கோர் வெங்கதிரோன் ஏனையது மற்றது தன்னேர் இராத தமிழ் என்று தமிழுக்கு முதலில் வணக்கம் சொல்ல வேண்டும். தமிழ் சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே என்று பாரதி முழக்குகின்றார். இனிமையான தமிழ், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாரதி முழக்குகின்றார். சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே, சொல் சொல்லில் உயர்வாக இருக்கின்றது தமிழ் என்று பாரதியினுடைய கூற்றை இந்த நேரத்தில் நினைவு கூற கூறி, இன்றைய தினம் வள்ளல் பெருமானுடைய ஞான சரிகை என்ற நூலிலே மரணமிலா பெருவாழ்வு வாழ்ந்திடலாம் கண்டீர், இரவாத நிலையை அறிந்திடலாம் கண்டீர் என்ற என்று இரண்டு தலைப்புகளில் தலைப்புகளிலே இன்றைய தினம் சிந்திக்க இருக்கின்றோம். மரணமிலா பெருவாழ்வு வாழ்ந்திடலாம் என்று கூறிய அந்த ராமலிங்க அடிகளுடைய சிந்தனையை இன்று சிந்திக்குமோ சிந்திக்கும் வேளையிலே இன்சொல் விளைநிலனாய் ஈதலே வித்தாக வன்சொல் களைகட்டி வாய்மை எருவூட்டி அன்பு நீர்ப்பாய்ச்சி அறக்கதிர் ஈன்றதோர் பைங்கூழ் சிறுகாலை செய் என்று ஒரு நீதி நெறி விளக்கம் என்ற நூலிலே இருக்கின்றது. இன்சொல், மனிதன் மனிதனாய் பிறந்தவர்கள் இன்சொல் பேச வேண்டும், வன் சொல்லை நீக்க வேண்டும். ஆனா இப்ப நடக்கிறது பூராவும் எதிர்ச்சொல் தான் இருக்கு. எது வன் சொல், இன்சொல்லை பேச வேண்டும். இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய்கந்தற்று என்று வள்ளுவர் கூறுகின்றார். ஆனால் இனிமையான சொற்களை யாரும் சொல்வது கிடையாது. அதற்கு காரணம் என்ன? மனிதனுடைய மனம், மனிதனுடைய உள்ளம் சிறப்பாக ஆகவில்லை என்பதுதான் பொருள். அதை உயர்த்த வேண்டும். மனிதனுடைய மனத்தை உயர்த்தி, மனம் எனுமோர் பேய்க்குரங்கு என்று சொல்றார். அது வந்து அசைந்து கொண்டே இருக்கும். இங்கே பாயும் அங்க பாயும், மனம் ஊன்றி சிந்திக்க முடியாது. ஆனால் இங்க நம்ம இங்க வந்து அருமையான இந்த த இந்த நிலையத்திலே வந்து அருமையாக படித்து கொண்டிருக்கும் போது ஒரு மணி நேரம் எந்த சிந்தனையும் இல்லை. அதுதான், எந்த சிந்தனையும் இல்லாமல் ஒரு முகப்பட்டு நெற்றி புருவ மத்தியிலே இருக்கக்கூடிய அந்த இறைவனை நாம் கண்டு தரிசிக்க வேண்டும் என்று வள்ளல் பெருமான் கூறுகின்றார். அதை திருமூலர்களும் நயனம் இரண்டும் நாசிமேல் வைத்திட்டு உயர்வெழா வாயுவை உள்ளே அடக்கி துயரர் நீக்கி தூங்க வல்லார்க்கு பயனது காயம் பயமில்லை தானே. இந்த உடம்புக்கு எந்த பயமும் இல்லைங்கிற வள்ளல் வள்ளல் பெருமானும் அதுதான் சொல்றார். நம்ம உடம்பை பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது, அதுதான் அனித்தியமேங்கிறார். அதாவது ஆஹ் நிலை நிலையானது அல்ல, நிலையானதல்ல, எல்லாம் அழியக்கூடியது. அந்த நிலையே கண்டதெல்லாம் அனித்தியமே என்று சொல்லுகின்றார். அந்த கணித்து அனித்தியமே என்பது நிலையாமை, அதாவது ஆஹ் நிலை இல்லாதது. நித்தியம் என்பது நிலைய நிலையானது. அந்த நிலையான பொருள் எது என்றால் இறைவன். உலகிலேயே இந்த உலகத்தை படைத்து காத்து அழிக்கக்கூடிய முச்செயலையும் செய்கின்றார். உலகம் யாவையும் தாமுள வாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களேன்னு ஆஹ் கம்பர் பாடுகின்றார். உலகத்தை படைப்பவன், காப்பவன், அழிப்பவன். அடுத்து ம மறை அருளல் மறைத்தல், மறைத்தல் அருளல் என்ற இரண்டும் ஐந்தொழில் புரிகின்றான் என்று எல்லோருக்கும் அருளை தருகின்றான், மறைந்து நிற்கின்ற மறைப்பு தருகின்றான். மற மறப்பு இல்லைன்னா மனிதன் வாழவே முடியாது. அடுத்து நிலையாமை என்ற ஒரு தலைப்பிலேயும் இன்று சிந்திக்கலாம் என்று எண்ணுகின்றேன்.
நிலையாமையில் செல்வம் நிலையாமை, இளமை நிலையாமை, உயிர் நிலையாமை, உடல் நிலையாமை என்ற எல்லாமே அதுல வருது. உடல் உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்று சொல்லுகிறார். ஆனா அந்த உயிரும் நிலையற்றதுதான். எப்பொழுது அதை மரணமில்லா பெருவாழ்வுன்னு சொல்றாரு ஐயா. இரவாத வாழ்வு வர முடியும்னு சொல்றாரு. அதே திருவள்ளுவரும் நீண்ட காலம் வாழலாம், இரவாமையை பற்றி போய் சாகாத வரம் பெறலாம் என்று அவன் சொல்லிருக்கார். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார், அதே வாழ்வு நீளும் என்று சொல்லுகின்றார். அடுத்து நரை திரை மூப்பு பிணி சாக்காடு, இந்த நான்கும் யார் ஒருவர் சத்திய சமரச மார்க்கத்தை பின்பற்றுகின்றார்களோ அவர்களுக்கு இது வராது என்று வள்ளல் பெருமான் குறிப்பிடுகின்றார். நரை தீரை மூப்பு பிணி சாக்காடு அவர்களுக்கு இந்த இவைகளெல்லாம் வராது என்று சொல்லுகின்றார். நான் பெற்ற இன்பம் பெருகையும் வையகம், வான் பற்றி நின்ற மறைப்பொருள் உரைத்திடின் ஊன் பற்றி நின்ற உரை உணர்வு மந்திரம் தான் பற்ற பற்ற தலைப்படும் தானே. நான் பெற்ற இன்பம் பெருகையும் வையகம், வள்ளல் பெருமானும் அதன் சொல்றார். நான் பெற்ற இன்பத்தை உலக மக்கள் அனைவரும் பெற வேண்டும் என்றுதான் ஒரு இடத்தில் குறிப்பிட்டிருக்கின்றார் ஞான சரியிலே. அடுத்து மரணமில்லா பெருவாழ்வு வாழ்ந்திடலாம் என்று சொல்வது அதனுடைய பொருள் மீண்டும் பிறவாமை இருக்க பிறவாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலைதான் மரணமில்லா பெருவாழ்வு. மீண்டும் பிறவை தேவை, அது மீண்டும் பிறக்காமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? இறை வழிபாடு செய்ய வேண்டும். இறைவன் எங்கே இருக்கிறார் என்றதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இறைவன் இல்லாமல் எந்த பொருளையும் இந்த உலகத்தில் ஓரறிவு உயிர் முதல் ஐந்தறிவு ஆறறிவு படைத்த இந்த உயிர்கள் அனைத்தையும் படைப்பவன் இறைவன் தான். நம்மளால ஒரு பொருளை கூட படைக்க முடியாது. ஆறறிவு படைத்த மனிதன் ஓரறிவு படைத்த அந்த பயிர்கள், பச்சை மரங்கள், செடிகள், கொடிகள் காய்கின்ற காய்க்கின்ற பொருளை தான் நாம் சாப்பிட்டு வாழ்கின்றோம். ஆனால் ஐந்தறிவு பெற்ற மிருகங்களை தருகின்ற பாலை அருந்துகின்றோம். ஓரறிவு பெற்ற தென்னை மரத்தினுடைய இளநீரை, தேங்காயை உண்ணுகின்றோம். அவையெல்லாம் நமக்கு நன்மை செய்கின்றன. ஆனால் மனிதன் பிறருக்கு நன்மை செய்வதற்காகத்தான் இந்த உலகில் தோன்ற வேண்டும் என்று கூறுகின்றார். நன்மை செய்திட வேண்டும். இறைப்பை ஒழிக்கக்கூடிய இரவாத வரம் பெறலாம் என்று, இன்பம் உறலாம் என்று வள்ளல் பெருமான் கூறுகின்றார். யார் எப்படி என்றால், இறைவனை வணங்கினால் நாம் இரவாத இன்பம் பெறலாம் என்று அவர் குறிப்பிடுகின்றார். இந்த உலகில் மக்கள் இறந்திடும் போது எல்லோரும் அழுகின்றார்கள். அது ஞானசரியிலே கூறுகின்றார் வள்ளல் பெருமான். அதை திருமூலர் என்ன சொல்கிறார்? ஊரெல்லாம் குடி ஒலிக்க அழுதிட்டு பேரினை நீக்கி பிணமென்று பேரிட்டு சூரையம் காட்டிடை கொண்டு போய் சுட்டிட்டு நீரினில் மூழ்கி நினைப்பொழிந்தார்களே என்று அந்த திருமூலர் அவர்கள் அந்த நிலையாமையை பற்றி, மனிதனுடைய நிலையை பற்றி, இறந்தாலும் அது அதனால் எந்த கவலையும் படக்கூடாது என்று ஞானசிரியிலே அவர் குறிப்பிடுகின்றார். அதையெல்லாம் நாம் காண வேண்டும். இறந்தவரை இழுத்திடும் போது மக்கள் துன்புறுகின்றார்கள், எல்லோரும் கூடி அழுகின்றார்கள். அதுதான் வள்ளல் பெருமானும் ஞான செய்தியை கூறியிருக்கின்றார். எத்துணையும் அடுத்து எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணுக. பிற உயிர் எல்லா உயிர்களையும் தம் உயிர் போல எண்ண வேண்டும். ஏன்னா இறைவனால் படைக்கப்பட்டது அந்த உலகம். எல்லா உயிர்களையும் இறைவன் தான் படைக்கிறான். அதை உணர்ந்து எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம் உயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்துரிமை உடையவராய் உவைக்கின்றார் யாவர் அவர் உளந்தான் சுத்த சித்துருவாய் எம்பெருமான் நடம்புரியும் இடமனான் தேர்ந்தேன். அந்த வித்தகதம் அடுக்கி ஏவல் புரிந்திட என் உள்ளம் மிக விழைந்ததாலோ. அதனால மனிதன் பிற உயிர்களையும் தம் உயிர் போல் எண்ண வேண்டும்.
அறிவினான் ஆகுவது உண்டோ பிறிது நோய் தன் நோய் போல் போற்றாக்கடை வள்ளுவர் சொல்லுகிறார். அப்ப அறிவு, நாம் பெற்ற அறிவால் என்ன பயன்? நாம் பெற்ற அறிவால் பிற உயிர்களையும் தம் உயிர் போல் பார்க்க வேண்டும். ஆனா சில நேரத்துல இப்ப கம்பளி பூச்சி நிறைய வந்துடுது முருங்கை மரத்துல. நம்ம என்ன செய்யறது? அந்த கம்பளி பூச்சியை போக்க வேண்டியதா இருக்கு. அது உண்டாகிறது கடவுள் எப்படி அதை உண்டாக்குறான்னே புரியல. மரமா இருக்கு. நானும் எங்க வீட்டுல இனிமே முருங்கை மரமே இருக்கக்கூடாதுன்ட்டு அடியோட வெட்டி பார்த்தேன். அது குருத்து வந்து கொஞ்சம் தான் வந்திருக்கு, அதுக்குள்ளே கம்பளி பூச்சி வந்திருக்கு. இன்னைக்கு பார்த்தேன், அது கடிச்சிருந்தாக்க எவ்வளவு தொல்லை என்று நான் சொல்ல முடியாது. அவ்வளவு தொல்லை. ஊசி போடணும், மாத்திரை சாப்பிடணும், அவ்வளவு தொல்லை. இருந்தாலும் அது இருக்க வேண்டிய இடத்துல இருந்தா ஒண்ணுமே தெரியாது. கொல்லை புறத்துல வைக்கணும், வீட்டுல வைக்கிறது தப்பு. தென்னை மரம், ஆஹ் முருங்கை மரம் இருந்தா நல்லதுன்னு நம்மாழ்வார் சொல்றாரு. இருந்தாலும் அது நம்ம வீட்டுக்கு பக்கத்துல வைக்கக்கூடாது. கொல்லை க வயல்வெளியிலே வைத்து போட்டு அதை பயன்படுத்தினால் அங்கே வந்து அந்த கம்பளி பூச்செல்லாம் உண்டாகிறதுக்கு வழி இல்லை. ஏன்னா அங்கே இயற்கை இருக்கு, இயற்கை உரம், இயற்கை. அதனால அங்க பூச்சி உண்டாகிறதுக்கு அது பூச்சி உண்டாகும். ஆனாலும் அது அப்படியே அது நம்ம பயன்படுத்துவதற்கு பயன்படும் தென்னை மரம் மற்றது எல்லாம். ஆனா தெரியாம ஆசையில ரெண்டு மூணு மரத்தை வச்சுட்டு அதுக்கு படுற பாடு கொஞ்சம் பாடு கிடையாது. அறிவினால் ஆகுவது உண்டோங்கிறார். அடுத்தது கற்றதனால் ஆய பயனென்கொள் வாலறிவன் நற்றால் தொழாதெனின். நம்ம படிச்சதுனால என்ன பயன்? படிச்சா மட்டும் போதுமா? அந்த படித்த கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தகங்கிறார். அந்த கல்வி கற்றது போல நாம் அதன் வழியிலே செல்ல வேண்டும். ஆனால் அந்த வழியில நம்ம செல்றதில்லை. மனிதர்களுடைய நிலை இப்பொழுது முற்கா இப்ப இந்த செல் கைபேசி வந்த பிறகு உலகமே மாறிவிட்டது. எந்த நேரத்திலும் கைபேசி தான் பார்த்துட்டு இருக்காங்க எல்லாருமே. நான் ஒரு ஒரு மணி நேரம் பார்ப்பேன் ஒரு நாளைக்கு, அதோடு சரி. மற்ற நேரம்லாம் புத்தகத்தை எடுத்து படிப்பேன், சில வேலைகள் வீட்டில் செய்வேன். பொழுது வீணாக போக்கக்கூடாது. ஆனால் இப்போ பொழுது வீணாக போக்கக்கூடிய நிலை தான் இப்போ இருந்துகிட்டு இருக்கு. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும் என்று வள்ளல் பெருமான் கூறுகின்றார்.
ஒருமையுடன் எனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமதம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும். பொய்மை பேசாது இருக்க வேண்டும். பெருநெறி பிடித்தொழுக வேண்டும். மதமான பேய் பிடியாது இருக்க வேண்டும். மருவு பெண்ணாசையை மறக்கவே வேண்டும். மதி வேண்டும், இன்கருணை நிதி வேண்டும். நோயற்ற வாழ்வு நான் வாழ வேண்டும். வேண்டும் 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 என்று சொல்லுகிறார். வேண்டாம் சொல்ல, நல்ல வழியில செல்ல வேண்டும். நல்லோர் மனத்தை நடுங்க வைத்தேனோ, நிறைய அந்த இதுல வருது மனுமுறை கண்ட வாசகத்துல. அதுல வரக்கூடிய இதுல அது அது போல வேண்டும். மனிதன் நல்லவனாக வாழ வேண்டும், அதுதான் அதனுடைய நோக்கம். இறைவன் உலகத்தில் ஒளி வடிவாக விளங்குகின்றார். ஒளி இல்லை என்றால் இந்த உலகத்தில் யாரும் வாழ முடியாது. சூரியன் ஆதவன் நில, அந்த சூரியன் இல்லை என்றால் உலகில் இருளாக மாறிவிடும். இருள் இல்லை என்றால் மனிதன், இருளிலே மனிதன் வாழ முடியாது. தூங்கலாம் இரவுல, அது பகல் இரவு மாறி மாறி வருது. நன்மை தீமை, இரவு பகல், உயர்வு தாழ்வு நிறைய இருக்க எதிர்ப்பதமா. சூரியன் ஒளி இல்லை என்றால் உலகில் எந்த பொருளும் விளையாது, நாம் உண்ணவும் முடியாது. அதனால ஒளி முக்கியம். இரண்டாவது நிலம், நீர், காற்று. காற்று இல்லாம எவனாவது ஒரு ரெண்டு நிமிடம் இருக்க முடியாது. நம்முடைய காற்று இருந்தால்தான் உயிர் வாழ முடியும். அந்த காற்றினை நாம் என்ன எப்படி பெற பெறுவது? எப்பொழுதும் இயற்கையாக போய்கொண்டிருக்கும் சுவாசம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த சுவாசத்தை நாம் அதிகமாக உடலில் ஏற்ற வேண்டும் என்றும் ஒரு இடத்திலே வள்ளல் பெருமான் அவர்கள் கூறியிருக்கின்றார். அது எந்த இடம் என்று சரியாக கவனித்து பார்க்க வேண்டும் என்பது என்னுடைய ஆவலாக இருக்கிறது. இருந்தாலும் வள்ளலாரை பற்றி பேசும்பொழுது இந்த மூச்சு பயிற்சி பற்றியும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். மூச்சு பயிற்சி எப்படி செய்வது? காற்றினை மூ இரண்டு நாசியாலும் இழுத்து உள்ளே ஒரு பத்து இருபது நொடிகள் வைத்து பிறகு வெளியே விட்டால் அதில் நிறைய நன்மைகள் இருக்கிறது. நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு அது துணை செய்யும். அது வந்து திருமூலர் மிக அழகாக பிராணாயாமம் என்று மூச்சு பயிற்சி என்ற ஒரு நிலையிலே பதினாலு பாட்டு, அது இல்லாமல் ஐம்பது பாடல்களிலே மூச்சு பயிற்சி பற்றி அந்த நூல் முழுவதும் வந்து கொண்டிருக்கின்றது. அதுல வலியினை வாங்கி வயத்தில் அடக்கில் பளிங்கொத்த காயம் பழிக்கினும் பிஞ்சாம்.
முதுமை அடைந்தவர்கள் கூட இளமை ஆயிடுவாங்களாம். எவ்வளவு அழகா சொல்றார் பாரு திரு திருமூலர். அதையே வந்து சிவவாக்கியர் என்ற சித்தர், பதினெண்டு சித்தர்களை ஒத்தவர். உருத்தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை கருத்தினால் இருத்தியே கபாலம் ஏற்ற வல்லீரேல் விருத்தரும் பாலராவியர் மேனியும் சிவந்திடும் அருள்தரித்த நாதர் பாதம் அம்மை பாதம் உண்மையேங்கிறார். அவர் சிவவாக்கியரும் அதாவது முதுமை அடைந்தவர்கள் கூட இளமையாக மாற முடியுங்கிறது. அதற்கு உதாரணம். ஆ சரி. அதனால அந்த நிலையிலே பிராணாயாமத்தை பற்றி மிக நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்கின்றது. நான்கு முறை முறைகளை மட்டும் இப்போது நான் சொல்ல இருக்கின்றேன். இரண்டு மூக்காலும் இழுத்து ரெண்டு மூக்காலும் விட வேண்டும், மூச்சு பயிற்சி. அடுத்தது வலது மூக்கை அடைத்துக் கொண்டு இடது மூக்கு வழியாக இழுத்து இடது மூக்கு வழியாக விட வேண்டும். அடுத்து இடது மூக்கை அடைத்துக் கொண்டு வலது மூக்கு வழியாக இழுத்து வலது மூக்கு வழியாக விட வேண்டும். ரெண்டு. மூன்றாவது நாடி சுத்தி பிராணாயாமம். வலது மூக்கை அடைத்துக் கொண்டு இடது மூக்கில் இழுத்து இழுத்து முடித்த உடனே இடது மூக்கை அடைத்துக் கொண்டு வலது மூக்கு வழியே காற்றை வெளியே விட வேண்டும். வலது வலது மூக்கு வழியாக இழுத்து காற்றை அடைத்து வலது மூக்கை அடைத்துக் கொண்டு இடது மூக்கு வழியாக விட வேண்டும். இதுதான் பிராணாயாம பயிற்சி. இந்த மூச்சு பயிற்சியை நாம் ஒவ்வொருவரும் காலையில் கால் மணி நேரம் செய்தால் அவர்கள் துள்ளி நடப்பிக்கும், சோம்பல் தவிர்ப்பிக்கும், நம்ம சுறுசுறுப்பு நிறைய உண்டாகும். அடுத்தது உறுப்பு சிவக்கும், ரோமம் கருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம நேரடியா நீங்க பார்க்கலாம். தினந்தோறும் கால் மணி நேரம் நீங்க மூச்சு பயிற்சி செய்துட்டா இறைவனை எப்பொழுதும் வணங்குவதற்கு அது ஒரு சமம். மூச்சு பயிற்சி செய்தாலே இறைவனை காண்பதாக அர்த்தம். அதுல மூச்சை கொடுப்பவன் இறைவன். மூச்சை இழுத்து விட்டு கொண்டிருந்தால் அது இறை இறை வணக்கத்தை போல ஒன்றாகும், இறை வணக்கத்தில் ஒன்றாகும் என்ற பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான். பிறப்பால மக்கள் அனைவரும் ஒரே விதமாக தான் பிறக்கிறாங்க. இதுல வேறுபாடுகள் நிறைய உருவாக்கி மக்களிடையே நாட்டிடையே சண்டையை வளர்த்து எப்பொழுதும் எங்கு பார்த்தாலும் சண்டை, எங்கு பார்த்தாலும் துன்பம், எங்கு பார்த்தாலும் அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் லட்ச லட்சமா தோன்றி மறைகிறாங்க.
அழிகிறாங்க. இன்னும் சண்டை நடந்துகிட்டு தான் இருக்கு. மனிதன் மனிதனாக மாறவில்லை. அதற்கு தான் ஐநா சபை என்ற ஒன்று சபையை உருவாக்கியிருக்காங்க. இருந்தாலும் அது புண்ணியமே படல. அது செய்கிறாங்க அவங்க. இருந்தாலும் அவங்க பேச்சை கேட்டு இந்த ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் சண்டை, இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் சண்டை நடந்துகிட்டே இருக்கு. இப்போ இந்தியாவுக்கு கூட ஒரு சண்டை வந்தது, பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும். அது ஒரு நாலு நாள்லயே முடிஞ்சு போச்சு. அதுக்கு காரணம் நம்முடைய இயலாமை தான்.
ஆஹா, நம்ம முடிச்சிட்டோம்.
ஆ?
நம்ம முடிச்சிட்டோம், போரை முடிச்சிட்டோம்.
போற முடிச்சாச்சு. அதுக்கு காரணம் நீங்க காஷ்மீர்ல எவ்வளவு மக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் கூடுற இடத்துல ஒரு பத்து போலீஸ் நிக்கலாமா இல்லையா?
காரணம் நம்ம தான்.
ஒரு போலீஸ் கூட இல்லை. அதுக்கு யார் காரணம்? அவன் வந்து இருபத்தாறு பேர் சுட்டான். இருபத்தாறு பேர் உயிர் எப்படி போச்சு? அது அப்படி இருக்கு. அடுத்தது இப்பொழுது வானவெளியிலே ஆகாய விமானம் ஆகாய விமானம் கீழே விழுந்து மக்கள் இரநூத்தி எழுபது பேர் எண்பது பேர் இறந்துட்டாங்க. இப்போ மருத்துவ படிப்பு படிக்கக்கூடிய மாணவர்களே சாப்பிட்டு கொண்டிருக்கும் போதே மேலே விழுந்து இறந்துட்டாங்க. அது வந்து மனித தவறுங்கிறாங்க. எவனே ஒருத்தன் அழிச்சிட்டானே அதே அந்த த பெட்ரோல் வரக்கூடிய பகுதி நின்று போய் அழிச்சிட்டாங்க. அதுவும் சொல்றாங்க. நேற்று பேப்பர்ல தினமணி படிக்கும்போது அது சொல்றாங்க. அடுத்தது படமாடும், இந்த ஒரு கருத்தை சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். படமாடும் கோயில் பகவற்கொன்று ஈயில், நடமாடும் கோயில் நம்பர்க்கன்றாகா. நடமாடும் கோயில் நம்பர்க்கொன்று ஈயில், படமாடும் கோயில் பகவற்கதாமை. படமாடும் கோயிலுக்கு ஆஹ் நாம் இறைவனுக்கு படைக்கக்கூடிய, அதாவது இது முக்கியமான கருத்தான இதை முடி சொல்லி முடிக்க விரும்புகிறேன். கோயில்ல பால் குடம் எடுக்கிறாங்க. நான் ஆயிரம், நூறு, நூறு, இரநூறு, முந்நூறு, ஐநூறு பேர் பால் குடம் எடுத்து வராங்க. அந்த வந்து கல்லுல ஊற்றி, கல்லுன்னு சொல்றது தவறு, இறைவனா இறைவன் உருவமா படைக்கிறாங்க. அது வந்து க அது பாட்டுல கூட வருது, கல் என்றால் கல், கடவுள் என்றால் கடவுள். அந்த ஒரு குடம் ரெண்டு குடம் ஊற்றிட்டு மிச்சத்தை மக்களுக்கு பயன்படுத்தணும். அதுதான் என்னுடைய கருத்து. அது வந்து குடம் குடம் குடமா ஊற்றி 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 அதுல என்ன புண்ணியம்? அதை வந்து பகுத்தறிவு இருக்கான்னு பெரியார் கேட்கிறார், தந்தை பெரியார். அதுதான் வந்து மாற்றப்பட வேண்டும். நூறு பேர் இரநூறு பேர் குடம் எடுத்துட்டு வராங்க, பால் குடம், அதை கொண்டாந்து ஊத்துறாங்க. அதெல்லாம் வந்து தேவையற்றது. அதாவது படமாடும் கோயில் பகவற்கொன்றியில் நடமாடும் கோயில் நம்பர்க்கதாக. அந்த சாமிக்கு போடுறது அது மக்களுக்கு அது வராது. மக்களுக்கு அதை கொடுத்தா அது கடவுளுக்கு போய் சேரலாம். அந்த பாலை தான் மக்கள் குடிச்சு வயிறு ஆற குடித்து இன்பம் பெறுறது. இறைவன் மகிழ்வான. இறைவன் தான் நம்மளை படைக்கணும். ஆகா, மக்கள் நல்லா சாப்பிட்டு நல்லா நிம்மதியா இருக்காங்க என்று கடவுள் வந்து அந்த மகிழ்ச்சி அடைவாராம். அதனால பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பதிந்தினின் பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உலப்பிலா ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யான் உன்னை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுதீனியே. இதை மாணிக்க வாசகன் உளம் கனிந்து தாயை போற்றி பாடுகின்றார். பால் நினைந்து ஊற்றாராம் தாய் தன் குழந்தைக்கு. பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சால பதிந்துங்கிறது. அது வந்து மற்ற மாடுலாம் இப்ப தன்னுடைய கன்றுக்குட்டிக்கு பால் கொடுக்குது. அது மக்கள் வந்து நமக்கு பின்னால உதவுவாங்க, அது செய்வாங்க, இது செய்வாங்கன்னு தன்னலத்தோடு செய்யறாங்க, பால் நினைஞ்சு ஊட்டுறாங்க. ஆனா மாடு மற்ற மிருகங்கள்லாம் அது எந்த உதவியும் எதிர்பார்க்கறதில்லை. அதை காப்பாற்றுறதுக்காக, அதை அன்போட காப்பாற்றுறதுக்காக அதை பால் கொடுக்குது என்ற ஒரு சிறந்த கருத்தை சொல்லிக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த திரு தண்டபாணி ஐயா அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு உங்க வருகை புரிந்துள்ள அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க.